மேலே முழுக்க முழுக்க புர்கா போட்டு உங்களுடைய உடம்பை நீங்கள் மறைக்கப்பட்டது மட்டுமல்லாமல் தலையை முழுமையாக மறைத்திருக்க வேண்டும். ஒரு முடி கூட முன்னால தெரியாத அளவிற்கு கம்பெனி சார்பாக இன்ஷால்லா தொப்பி கொடுத்தாலும் கொடுப்பாங்க. ஒரு தொப்பி இருக்குல்ல, ஒரு தொப்பி கொடுக்குறோம்ல கொடுக்குறோம்ல அந்த தொப்பி ஒன்று கொடுப்பாங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும்னா ஒன்று ரெண்டு வெளியே வாங்கிக்கலாம். நம்ம சாவுல் பாயோ அல்லது முகமது அலி பாயோ கேட்டிங்கன்னா எங்கே விற்கிதுன்னு சொல்லுவாங்க, நீங்கள் வெளியே வாங்கிக்க வேண்டியதான். அதை வாங்கி முழுமையாக மறைக்கப்பட்டு கம்பெனி உங்களுக்கென்று ஒரு மக்கனா ஒன்று கொடுப்பாங்க. அதில் கம்பெனியினுடைய அந்த நேமு, இங்கே உள்ள செல்ஃபோன் நம்பர், அதே மாதிரி சவுதியில் உள்ள சாதிக் பாய் இருக்காரா இல்லையா, அவங்களுடைய செல்ஃபோன் நம்பர், எல்லா நம்பர் அதில் பொறிக்கப்பட்டிருக்கும். தயவு செய்து தாய்மார்களே, உங்களிடத்துல வேண்டி விரும்பி கேட்டு கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், இங்கே நாம் போடக்கூடிய அந்த மக்கனா திரும்பி வர்ற வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் உங்கள் தலையில் இருக்கணும். புரியுதுங்களா? குறைந்தபட்சம் அந்த உம்ராவினுடைய அமலை முடிக்கும் வரையுமாவது என்ன செய்யணுங்க, தலையில முழுமையாக இருக்கணும். வீட்டிலிருந்து நீங்க கிளம்பும் பொழுதே அந்த மக்கனாவை உடுத்திக்கிட்டு தான் நீங்க ஏர்போர்ட்டுக்கே வரணும். ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நான் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவேன். அல்லாஹு தாலா சந்தோஷமாக நாம் போன மாதிரி இன்ஷா அல்லாஹ் சந்தோஷமாக திரும்பி வரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எல்லோருக்கும் நசீபாக்கி தருவானாக. இது மூணாவது வருஷம். முகமது அலி என்ன கூட கொஞ்சம் தெரியாம சொல்லிட்டாங்கன்னு நினைச்சேன். இது மூணாவது வருஷம், அவர் ரெண்டாவது வருஷம்னாங்க. இது மூணாவது வருஷம். அல்லாஹ்வுடைய கிருபையினால ஒரு பத்து சஃபர் பாபா ஹஜ் சர்வீஸ்ல நம்ம போயிட்டு வந்துட்டோம். இது வரைக்கும் வந்த ஹாஜிகள் யாருமே ஒரு நபர் கூட என்கிட்ட கோவப்படலை. எனக்கு கோவமே வராது. நான் அல்லாஹ் அவ்வளோ பொறுமைசாலியை நான் ஆக்கியிருக்கானோ என்னமோ தெரில, அதனால் சிரிச்சுக்கிட்டே வண்டியை ஓட்டிடுவேன் நான். அதனால் யாரும் தயவு செய்து கோவப்படாமல் உங்களுடைய சகோதரனாக உங்களுடைய பிள்ளையாக என்னை நீங்கள் அணுகிக்கிட்டால் போதுமானது. அல்லாஹ் போதுமானவன். நிரப்பமாக நீங்கள் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் முழுமையாக செய்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் நம்ம வரலாம், தவறே இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, அதனால் அந்த மக்கனாவை போட்டுட்டு தான் வரணும். பெண்களுக்குரிய எஹ்ராம் என்பது முழுமையாக உங்களுடைய உடம்பு மறைக்கப்பட்டு உங்களுடைய ஒரு ரோமம் கூட வெளியே தெரியா வண்ணம் தொப்பியை போட்டு கவர் பண்ணி என்ன செஞ்சிடணுங்க, மக்கனாவை போட்டுக்க வேண்டியது. இதுதான் பெண்களுக்குரிய எஹ்ராம் அப்படிங்கிறத விளங்கிக்கணும். இப்போ நம்ம பயணத்துடைய நாளை வச்சுக்குவோம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை இன்ஷா அல்லாஹ் கிளம்புறோம். அன்றைய நாள் நாம் குளிப்போம் இல்லையா? குளிக்கும் பொழுது அது காலையில் குளித்தாலும் சரி, சாயந்தரம் குளித்தாலும் சரி, ஏர்போர்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னால் குளித்தாலும் சரி, அது உங்களுடைய இஷ்டம். குளிக்கிறதுக்கு முன்னால நிய்யத்து செய்யணும். எப்படி நிய்யத்து செய்யணுங்க? நான் எஹ்ராமிற்காக குளிக்கிறேன், உம்ராவினுடைய அமலை மேற்கொள்வதற்காக வேண்டி நான் குளிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நிய்யத்து நம்ம இடத்துல வந்துடணும். பொதுவாக சாதாரணமாக நம்ம குளிக்கும் போது எந்த ஒரு நிய்யத்து இல்லாமல் குளிப்போம், டக்குன்னு உள்ள போவோம், குளிச்சுட்டு வருவோம். இந்த அமலை மேற்கொள்வதற்கு முன்னால நம்ம என்ன செய்யணுங்க, எஹ்ராமுக்காக உம்ராவினுடைய அமலை மேற்கொள்வதற்காக நான் குளிக்கிறேன் அப்படிங்கிற நிய்யத்து நம்ம இடத்துல வரணும். அந்த நிய்யத்துல என்ன செஞ்சிடணுங்க, குளிக்கணும். குளிக்கும் பொழுது தாராளமாக அன்றாடம் உபயோகப்படுத்தக்கூடிய அந்த வாசனை திரவியங்கள், அது சோப்பாக இருக்கட்டும், ஷாம்பாக இருக்கட்டும், சீயக்காயாக இருக்கட்டும், எது இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், தவறே இல்லை. நியத்து வைக்கிறதுக்கு முன்னால் வரைக்கும் எதை வேணாலும் யூஸ் பண்ணலாம், அதில் தப்பே கிடையாது. நல்லா கவனிச்சுக்குங்க. குளிக்கும் பொழுது வாசனை திரவியங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். குளிச்சு முடிச்ச பிறகு நம்ம என்ன செய்யணுங்க, நம்முடைய அந்த எஹ்ராமுடைய ஆடையை உடுத்தணும். தயவு செய்து ஆண்கள் இங்கேயே எஹ்ராமுடைய ஆடையை உடுத்திட்டு வாங்க. இப்போ நம்ம இன்ஷா அல்லாஹ் குவைத் ஏர்லைன்ஸ் தானே போட்டிருக்கு, அது வழியாக தான் இன்ஷா அல்லாஹ் போவோம். குவைத்தில் சிறிது நேரம் அங்கே தங்குனாலும் அங்கே வந்து எஹ்ராம் உடுத்திக்கலாமான்னு சில பேர் கேட்குறாங்க. ஏன் அடுத்து இன்னொரு ஃப்ளைட்டு மாறும்போது உடுத்தலாமா? ஏன்னா திருவனந்தபுரத்தில் சவுதி ஏர்லைன்ஸினுடைய சர்வீஸ் இல்லை, அதனால நம்ம சுற்றி தான் போகிறோம். அப்போ அந்த இடத்துல உடுத்தலாமான்னு கேட்குறாங்க. நாம் சொல்கிறது இங்கிருந்தே உடுத்திட்டு வாங்கன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் சில பேர் லக்கேஜில் என்ன செஞ்சிடறாங்க, எஹ்ராமுடைய ஆடையை போட்டுடுறாங்க. லக்கேஜ் ரெண்டு வகை, ஒன்று ஹேண்ட் லக்கேஜ், ஃப்ளைட்டில் போனவங்களுக்கு தெரியும். ஹேண்ட் லக்கேஜ் ஃப்ளைட்டுக்குள்ளே அனுமதிப்பான், லக்கேஜ் ஃப்ளைட்டுக்கு அண்டர் கிரவுண்டில் போயிடும். ஹேண்ட் லக்கேஜில் அந்த எஹ்ராமுடைய ஆடையை வச்சா தான் அது நம்ம கூடயே வரும். லக்கேஜில் போட்டோன்னு வைங்க, ட்ரிவாண்ட்ரத்தில் போடக்கூடிய அந்த லக்கேஜ் எங்கே கிடைக்கும்? ஜித்தால தான் கிடைக்கும். குவைத்திலலாம் எதிர்க்க முடியாது. போன தடவை வந்த ஒரு ஹாஜி நம்ம எவ்வளோ தூரம் சொன்னோம், அவர் தான் அதிகமாக கேள்வியே கேட்டார். கேள்வி கேட்டவர் என்ன செஞ்சிட்டாரு, எஹராம உடுத்தாம வந்துட்டார். சட்டையோடு வந்து நிற்கிறார். ஏங்க இப்படி வந்து நீங்கன்னு கேட்டால், இல்லை நான் வந்து அங்கே உடுத்திக்கிறேன், சிலோனில் உடுத்திக்கிறேன், ஸ்ரீலங்காவில் நான் உடுத்திக்கிறேன்டாரு. சரின்னு விட்டாச்சு. ஸ்ரீலங்காவில் இறங்கி அவர் உடுத்துறதுக்கு தேடுறாரு, எஹராம காணோம். வந்து நிற்கிறார், அஜர்த்து நான் மறந்துட்டு லக்கேஜில் போட்டேனே, என்ன செய்யறது? இப்போ எல்கைக்கு முன்னாலேயே எஹராமுடைய ஆடையை உடுத்திட்டு நிய்யத்து பண்ணிட்டு தான் எல்கையை நம்ம தொடணும். இப்போ என்ன செய்யுதுன்னு யோசிச்சதுல ஏதோ அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய கிருபையினால இன்னொரு ஹாஜி எக்ஸ்ட்ரா ஒரு எஹராம் கொண்டு வந்தார். அதை அப்படியே வாங்கி அவருக்கு கொடுத்து அவரோட தர்ம சங்கடமான நிலைமையாகி போயிருச்சு. அப்போ அதனால தயவு செய்து ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் எஹராமுடைய ஆடை இங்கேயே உடுத்திருங்க. நிய்யத்து மட்டும் யாரும் செய்ய வேணாம். நிய்யத்து இன்ஷா அல்லாஹ் நம்ம குவைத்தில் போய் என்ன செஞ்சுக்கலாம். குவைத் எனக்கு புதுசு தான், குவைத் வழியாக நான் இது வரைக்கும் வந்ததில்லை, நிறைய நாடுகள் வழியாக போயிருக்கேன். குவைத் வழியாக இப்போ தான் ஃபஸ்ட்டு நான் போகிறது இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அந்த சந்தர்ப்பத்தை உங்களோட எனக்கும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கொடுத்துருக்குறான். அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகட்டும். இப்போ அதனால இங்கேயே எஹராமுடைய ஆடை உடுத்திட்டா அதில் எவ்வளோ பலன் கிடைக்குது தெரியுமா? உடுத்திக்கிட்டு வரும்பொழுது பார்ப்பவர்களெல்லாம் நமக்கு துவா செய்வாங்க. யாரெல்லாம் நம்மளை பார்க்குறாங்களோ, ஆ பெரிய இடத்துக்கு போறாருன்னு சொல்லி நம்முடைய பிரயாணத்துக்கு துவா செய்வது மட்டும் அல்லாமல் நம்மிடத்துல துவா செய்ய சொல்லுவாங்க. அது ஒரு உணர்வுபூர்வமான விஷயம் அது. அதனால தயவு செய்து இங்கிருந்தா என்ன செய்யுங்க, வீட்டில இருந்தே எஹராமுடைய ஆடையை உடுத்திருங்க. குளிச்சு முடிச்ச கையோட எஹராமுடைய ஆடையை உடுத்துறீங்க. அந்த எஹராமுடைய ஆடைக்கு நீங்க என்ன வேணாலும் வாசனை திரவியம் போட்டுக்கலாம். பெண்கள் உங்களுடைய அந்த ஆடைகளுக்கு, ஆண்கள் தைக்கப்படாத இரண்டு ஆடைகளுக்கு சென் அத்தர் சென்ட்டு வேணாம், அது ஆல்கஹால் கலந்துருக்கிறதுனால அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்குவோமே. அத்தர் போட்டுக்கலாம், சுருமா இட்டு கொள்ளலாம், தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி தலையை சீவி கொள்ளலாம். இன்னும் நம்ம நிய்யத்து செய்யலையே, ஆடையை தான் உடுத்தி இருக்கோம். இப்போ நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் வீட்டிலேயே நம்ம தொழுகணும். என்னென்ன தொழுகணும்?
பயண தொழுகை, பயண தொழுகை இரண்டு ரக்காத் அல்லாவிற்காக நான் தொழுகிறேன். சஃபர் நஃபில் கண்டிப்பாக நம்ம தொழுகணும். உம்ராவுக்காக வேண்டி மேற்கொள்ற பயணத்துக்கு மட்டும் பயண தொழுகை இல்லைங்க. எந்த ஊருக்கு நாம சென்றாலும் பயண தொழுகை தொழுதுட்டு தான் வரணும். இப்போ நான் தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கேன்னு சொன்னால் அங்கே காலங்காத்தால சுபுவுக்கு முன்னால் பயண தொழுகை தொழுதுட்டு தான் அங்கே கிளம்பி வந்தேன். பயண தொழுகை தொழுவதனால் எவ்வளோ பெரிய நன்மை தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இரண்டு ரக்காத் அல்லாவிற்காக பயண தொழுகை தொழுதுவிட்டு நீங்கள் செல்லும் பொழுது உங்களுடைய பிரயாணம் பாதுகாப்பாக அமைவது மட்டுமல்லாமல் நீங்கள் யாரையெல்லாம் இங்கே வீட்டில் விட்டுட்டு போறீங்களோ நீங்கள் வர்ற வரைக்கும் அவங்களும் அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பில் இருப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ அதனால உம்ராங்கிறதும் ஹஜ்ஜுங்கிறதும் ஒரு பயிற்சி தான். அதனால நாம இந்த பழக்கத்தை உண்டு பண்ணிக்கணும். நிறைய பேர்த்துக்கு அந்த பழக்கம் இருக்கும். இல்லாதவர்கள் கண்டிப்பாக பயண தொழுகை நஃபில் ரெண்டு ரக்காயத்தை நம்ம தொழுதுக்கணும். அடுத்ததாக எஹ்ராமிற்காக ரெண்டு ரக்காயத்து நான் தொழுகிறேன் அப்படின்னு நிய்யத்து வச்சு தொழுதுக்கணும். பயண தொழுகை நஃபில் ரெண்டு ரக்காயத் தொழுதுட்டு எஹ்ராமிற்காக இரண்டு ரக்காத் நான் அல்லாவிற்காக தொழுகிறேன் அப்படின்னு நிய்யத்துல முதல் ரக்காயத்துல அல்ஹம்து சூரா ஓதி, அல்ஹம்து சூராவுக்கு பிறகு குல் யா ஐயுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன் சூரத் சூரா இருக்கா இல்லையா, அந்த சூரா ஓதணும். இரண்டாவது ரக்காயத்துல அல்ஹம்து சூராவுக்கு பிறகு குல் ஹுவல்லாஹ் சூரா ஓதிக்கொள்வது நல்ல ஒரு காரியம் அப்படிங்கிறது, நன்மையான காரியம்ங்கிறத விளங்கிக்கணும். கண்ணியமிக்கவர்களே, உம்ரால எந்தெந்த இடத்துல எல்லாம் நாம் ரெண்டு ரெண்டு ரக்காய தொலை சொல்றோமோ அந்த ரெண்டு ரக்காத்துகள்லையும் நாம ஓதக்கூடிய சூரா என்னங்க? முதல் ரக்காயத்து அல்ஹம்து சூராவுக்கு பிறகு குல் யா அய்யுஹல் காஃபிரூன், இரண்டாவது ரக்காயத்தில் அல்ஹம்து சூராவுக்கு பிறகு குல் ஹுவல்லாஹ் சூரா ஓதணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ சஃபர் நஃபில் ரெண்டு ரக்காய தொழுதாச்சு, இஹ்ராமுக்காக ரெண்டு ரக்காய தொழுதாச்சு. இப்போ நாம் என்ன செய்யணுங்க? துவா செஞ்சுட்டு வீட்டில் இருக்கவங்கள்ட்ட எல்லாம் முசாஃபாக செஞ்சுட்டு அக்கம் பக்கத்தினெல்லாம் ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் சரி, சகோதர சமயத்தின் நண்பராக இருந்தாலும் சரி, எல்லாத்துட்டையும் பயணம் சொல்லலாம், தவறு இல்லை. சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணுங்க? அங்கிருந்து நேராக ஏர்போர்ட்டுக்கு வந்துடணும். இப்போ அல்லாஹ்வுடைய கிருபையினால ஏர்போர்ட்டில் வந்து நம்முடைய எல்லா தேவைகளையும் முடிச்சுட்டு நம்ம அங்கிருந்து குவைத்துக்கு போவோம். அங்கே போய் நாம் என்ன செய்ய போகிறோம்? நிய்யத்து செய்ய போகிறோம். நிய்யத்து என்ன? அல்லாஹும்ம இன்னி உரீதுல் உம்ரத ஃபயஸ்ஸிர்ஹா லீ வ தகப்பல்ஹா மின்னி. அல்லாஹும்ம இன்னி உரீதுல் உம்ரா, யா அல்லாஹ் நான் உம்ராவை நாடி விட்டேன், ஃபயஸ்ஸிர்ஹா லீ வ தகப்பல்ஹா மின்னி, என்னுடைய இந்த அமலை எனக்கு லேசாக்கி என்னிடமிருந்து கபூல் செய்து கொள்வாயாக அப்படிங்கிற நிய்யத்தை செய்யணும். இதை நீங்கள் நான் சொல்லி கொடுப்பேன் இன்ஷா அல்லாஹ். குவைத்தில் நீங்கள் அங்கே சொன்னாலும் சரி, இல்லை அஜரத்தை நான் வீட்டிலேயே செஞ்சுட்டு வரலாமா அப்படின்னு செஞ்சுட்டு வாங்க, தவறு இல்லை. ஆனால் வீட்டிலேயே செஞ்சுட்டீங்கன்னா நிய்யத்து செய்த பிறகு சில கட்டுப்பாடு இருக்குது, அதை நான் சொல்லுவேன். அந்த கட்டுப்பாடு உங்களுக்கு வந்துடணும். அதில் ஏதாவது பிசகுதல் ஏற்பட்டால் அது குற்றம் குற்றமாக ஆயிரும். அதனால தான் நம்ம என்ன செய்யறதுங்க, இடையில எந்த இடத்துல இறங்குறோமோ அங்கே நீங்க செய்ய சொல்றது.
வீட்லேயும் நிய்யத் செய்யல த தவறு இல்லை, தாராளமாக செஞ்சுட்டு வரலாம். ஒன்று, இப்போ நாம் சொன்ன இந்த அல்லாஹும்ம இன்னி உரீதுல் உம்ரத்தை ஃபயஸ்ஸிர்ஹா லீ வதகப்பல்ஹா மின்னி, இதை ஓதலாம். இல்லைன்னு சொன்னா அல்லாஹும்ம லப்பைக்க உம்ரத்தன், அல்லாஹும்ம லப்பைக்க உம்ரத்தன் அப்படிங்கிற நிய்யத். இல்லை அரபியில் தெரியலன்னா தமிழ்லையே நிய்யத் செய்யலாம். அல்லாஹ்விற்கு எல்லா மொழியும் தெரியும் இல்லையா? யா அல்லாஹ், நான் உம்ராவுடைய அமலை மேற்கொண்டுட்டேன், எஹ்ராம் ஆடையை உடுத்தியாச்சு, நான் செய்யக்கூடிய உம்ராவை எனக்கு லேசாக்கி என்கிட்ட இருந்து கபூல் செய்து வைப்பாயாகன்னு அல்லாஹ்விடத்துல கேட்டுட்டா நிய்யத்தாயிரும். வீட்டிலே நீங்க நிய்யத் செஞ்சாலும் எங்க போய் நிய்யத் செஞ்சாலும் உம்ராவுக்கு நீங்க நிய்யத் செஞ்சுட்டா உடனுக்குடனே தல்பியாவை மூன்று தடவை ஓதணும். தல்பியாவை ஓதவில்லையானால், ஒரு தடவையாவது தல்பியாவை நீங்கள் ஓதவில்லையானால் அந்த நிய்யத்து நிய்யத்தாக ஆகாது. மறுபடியும் புதிதாக நீங்கள் நிய்யத் செய்யணும். அதனால நிய்யத் செஞ்ச உடனே என்ன செய்யணுங்க? தல்பியா ஒரு தடவை சொல்லிடணும். என்ன தல்பியாங்க? மனப்பாடம் ஆயிருச்சா எல்லாத்துக்கும்? ஹாஜிகள்கிட்ட நம்ம அடிக்கடி சொல்றது, மூணே மூணு விஷயத்தை நீங்க மனப்பாடம் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா ஈஸியா உம்ராவை முடிச்சிடலாம். மூணே மூணு துஆ. ஒன்று தல்பியா, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக். இரண்டாவது ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா துஆ. மூணாவது மூணாங்கலிமா சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர். இந்த மூணு மனப்பாடம் பண்ணிட்டு வந்தாவே நீங்களே என்ன செஞ்சுக்கலாம், உம்ராவுடைய அமலை ஈஸியாக நிறைவேற்றிக்கலாம். இப்போ அதனால கண்டிப்பா தல்பியா எல்லாத்துக்கும் மனனமாக இருக்கணும். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இந்த தல்பியா அனைவருக்கும் கண்டிப்பாக மனனமாக இருக்கணும். இப்போ அல்லாஹ்வுடைய கிருபையினால நிய்யத்து வச்ச உடனேயே தல்பியா ஓதிட்டோமா, ஓதி முடிச்ச கையோட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு தடவை சலவாத்து ஓதணும். ஒரு தடவை தல்பியா ஓதிட்டு சலவாத் பெருமானார் ஸல்லல்லாஹு மீது ஒரு தடவை சலவாத்து சொல்லிடுறோம். இப்படி செஞ்சிட்டோம்னு சொன்னா உம்ராவினுடைய அமல்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள நாம வந்துடுறோம். கிட்டத்தட்ட எப்படி தெரியுமா, அல்லாஹு அக்பர்னு தக்பீர் கட்டிட்டோம்னு வைங்க தொழுகைக்கு. இப்ப நாம எவ்வளோ கட்டுப்பாடோடு இருக்கணும். தொழுகைக்காக அல்லாஹு அக்பர்னு தக்பீர் கட்டிட்டா எப்படி தொழுகையை முடிக்கிற வரைக்கும் கட்டுப்பாடோடு இருக்கணும். யார்ட்டையும் பேசக்கூடாது, எதையும் சாப்பிடக்கூடாது. தொழுகைக்கென்று சில கட்டுப்பாடுகளை எப்படி நாம மேற்கொள்வோமோ அதே போன்று இஹ்ராமுடைய ஆடையை உடுத்தி நிய்யத்து செஞ்சிட்டோம்னு சொன்னா ஹலாலான பல காரியங்கள் கூட நமக்கு ஹராம் ஆகிவிடும். எந்நேரமும் ஹலாலான பல காரியங்கள் கூட நமக்கு ஹராம் ஆகிவிடும். அது என்னென்ன காரியம்? உம்ராவிற்காக நிய்யத்து செய்து விட்டால் வாசனை திரவியம் பூசக்கூடாது, நுகரக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நிய்யத்து செய்யறதுக்கு முன்னால வரைக்கும் தாராளமாக வாசனை பொருளை நுகரலாம், பூசலாம். அது அத்தராக இருந்தாலும் எண்ணெயாக இருந்தாலும் கிரீமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும். நிய்யத்து செஞ்சிட்டோம்னு சொன்னா கண்டிப்பாக என்ன செய்யக்கூடாதுங்க, வாசனை திரவியம் நுகரவும் கூடாது, பூசவும் கூடாது.
தலைக்கு என்ன தேய்க்கிறதோ அல்லது அத்தர் பூசுறதோ எதுவுமே கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நீயத்தை சொல்லிட்டோம்னா நகங்களை வேணுமென்றே கடிக்கக்கூடாது அல்லது கையினால உளிக்கக்கூடாது. தலை முடிகளை கோதி முடிகள் விழக்கூடிய ஒரு செயல்பாட்டில் நாம் ஈடுபடக்கூடாது. இதெல்லாம் நல்லா விளங்கிக்கணும். இதெல்லாம் ஹராம். நான் வேணுமென்றே அந்த தலைமுடியை கோதி அது கீழே கீழே விழுஞ்சுன்னு வைங்க, அதற்கு குற்றப்பரிகாரம் நம்ம செஞ்சே ஆகணும். அதனால தலைகளை கோதி முடியை கீழே வைக்க விழ வைக்கிறதோ அல்லது நகங்களை வந்து கடிக்கிறதோ இதெல்லாம் கூடவே கூடாது. வாசனை திரவியம் போட பூசக்கூடாது. அடுத்ததாக யாரிடத்திலையும் கோபமாக பேசக்கூடாது, குறிப்பாக சண்டை போடக்கூடாது. இப்போ நம்ம கேட்கலாம், என்ன எதிர்த்து உம்ராவுக்கு போறவங்க யாராவது சண்டை போடுவாங்களா? புனிதமான இடத்துக்கு போய் சண்டையா போடுவாங்க அப்படின்னு சொன்னா, வராதவங்களுக்கு இந்த விஷயத்தை கண்டிப்பா நீங்க கவனிக்கணும். வராதவங்க அங்க போய் தான் கோபமே அதிகமா வரும். அந்த கோபம் எங்க இருந்து வருதுங்களா? இங்க ஏர்போர்ட்ல இருந்து வர ஆரம்பிச்சிடும். அல்லாஹ் அத்தகைய நிலையிலிருந்து நம்ம எல்லாம் காப்பாற்றணும். விட்டு கொடுக்கணும். நாம செய்யற அமல்களை அல்லாஹ் ரெண்டாவது தான் வைப்பான். நாம தொழுகிற தொழுகை, நாம வைக்கிற நோன்பு, நாம செய்யக்கூடிய உம்ராவெல்லாம் அல்லாஹ் ரெண்டாம் பட்சத்துல தான் வைப்பான். முதல் கேட்டகரியில எந்த செயல்பாடுகளை வைப்பான் தெரியுமா? விட்டு கொடுக்குற அந்த விஷயங்களை தான் வைப்பான். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கறது, நல்ல வார்த்தைகளை பேசுறது. பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்களா இல்லையா? நல்ல வார்த்தைகளை பேசுவதும் ஒரு சதக்கா, ஒரு தர்மம். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி ஹாஜிகள்கிட்ட திருப்பி திருப்பி ஒவ்வொரு ஜோட்லையும் சொல்லுவோம். நாம